அமெரிக்காவில் வருஷத்துக்கு ஒரு வாட்டி பிளாக் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுற்றி இருக்கிற தெருவில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு இடத்துல கூடி என்ஜாய் பண்ணுவாங்க. விதவிதமான கார்கள், பைக்ஸு எல்லாம் அங்கே வரும். நிறைய ஃபன் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும். நம்ம இன்றைக்கி அங்கே வந்த அந்த விதவிதமான கார்களை மட்டும் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் வந்த விதவிதமான பைக்குகளையும் பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. Live music.